Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
அந்த முருகக் கடவுள் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட ஓட விரட்ட போகிறார். முருகக் கடவுள் திமுகவை, ஏன்னா திமுக பெரிய தோல்வி பயம் வந்திருக்கு. அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில், எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்த பிறகு அவர்கள் இண்டி கூட்டணியில் ஒரு பெரிய டர்புலன்ஸ், ஒரு பயம் அவர்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வளமிக்க கூட்டணியாக, ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியாக எங்கள் கூட்டணி இருந்து கொண்டு, அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் அவங்க தினந்தோறும் ஏதாவது அவங்க பாருங்கள், அவங்க சொல்கிறதுல வந்து டெய்லி கான்ட்ரரி இருக்கும். அவ முன்னாடி எல்லாமே அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி பேசுவாங்க. ஸ்டாலின் காலையில் பேசுவார், மதியம் திருமாவளவன் பேசுவார், சாயந்தரம் கம் காங்கிரஸ் பேசுவாங்க, அதுக்கடுத்து நைட்டு வந்து கம்யூனிஸ்டுகள் பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி அவர்களிடத்தில் ஒரு மாற்றம் இருக்கிறது. ஏன்னா அந்த கூட்டணியில் தோல்வி நிச்சயிக்கப்பட்டது என்பது அங்கே இந்தி கூட்டணியில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து ஆட்சியை விட்டு, ஏன்னா மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள் மேலே. அதெல்லாம் வெளியே அவர்கள் மறைப்பதற்காக இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, முருகக் கடவுள் ரெண்டு இருபத்தாறாம் தேதி, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் ஒரு மிகப்பெரிய முருக பக்தர்கள் மாநாடு இருக்குது. அந்த மாநாட்டின் மூலியமாக திமுக அரசுக்கு ஒரு முடிவுரை எழுதப்படும்.